ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜெயிலிருந்து எஸ்கேப் ஆகுற ஒரு சூப்பரான ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, ஒரு தீவுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கமான ஜெயில் இருக்குது. இந்த ஜெயிலில் இருந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே தப்பிக்க முடியாது. அந்த ஜெயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கொண்டு வந்து போடுறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஒவ்வொரு முயற்சியுமே பண்ணுறாங்க. கடைசியாக அந்த ஜெயிலிருந்து தப்பிச்சானா என்ன தான் ஆச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிற வாங்க அந்த கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கைது பண்ணி போலீஸ்காரங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் மூலியமாக நம்ம ஹீரோவை கூட்டி கொண்டு போனதுக்கப்புறமா அங்கே இருக்க ஒரு வேன் மூலியமாக நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பங்கமான ஜெயிலுக்குள்ள நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ தப்பிச்சு போறதுக்கு ஏதாவது பொருட்கள் வச்சிருக்கானான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஜெயிலுக்குள்ளேயும் கொண்டு போய் நம்ம ஹீரோவை போட்டுடுறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளாவது அடுத்த நாளானதுக்கு அப்புறமா எல்லா கைதிகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போறாங்க. அதாவது இந்த ஜெயிலில் இருக்க கைதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு கிளீனாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஜெயிலில் நிறைய ரூல்ஸ் கூட இருக்கு. இப்படியே பார்த்தீங்கன்னா டின்னர் டைம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உட்காந்து நூடுல்ஸ் சாப்பிட்டு இருக்கான். அப்படி சாப்பிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குண்டா ஒருத்தன் இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்துக்கிட்டே இருக்கான். அதாவது இந்த குண்டா இருக்கவன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைக்கோ. அதனால ஜெயிலில் புதுசாக வர கைதிகள் அவன் டார்ச்சர் பண்ணுவான். அதனால அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்து நக்கலா நூடுல்ஸ் சாப்பிட்டுக்கு இருக்கான். எப்படி இந்த பக்கம் நம்ம ஹீரோ முன்னாடி சாப்பிட்டுக்கு இருந்த அந்த வயசானவர் சொல்றாரு, நீங்க நூடுல்ஸ் சாப்பிட அடைக்க அந்த நூடுல்ஸை தாங்கன்னு. அப்ப நம்ம ஹீரோவும் இதாங்கன்னு சொல்லிட்டு அந்த நூடுல்ஸை கொடுக்குறான். அதுக்கப்புறம் அந்த வயசானவர் அந்த நூடுல்ஸை வாங்கி பார்த்தீங்கன்னா அவர் வளர்க்குற அந்த எலிக்கு சாப்பிட்றதுக்காக கொடுக்குறாரு. இப்படி இந்த பக்கம் அந்த சைக்கோ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்து ஒன்று அணைச்சிட வேண்டாம்னு சொல்லிட்டு தீக்குச்சியை பற்ற வச்சு காட்டிக்கிருக்கான். இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே புரியலை. இப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா கைதிகளையுமே செல்லில் அடைச்சிடுறாங்க. இப்படியே நம்ம ஹீரோ ரொம்ப சோகமா இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரர் வராரு. வந்தவர் சொல்றாரு, உங்களை வார்டன் பார்க்கணுமான்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வார்டன் கிட்ட நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா வார்டன் சொல்றாரு, உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும், பல ஜெயில இருந்து பல விதமா தப்பிச்சவன் தானே நீ, இந்த ஜெயில இருந்து மட்டும் தப்பிக்கணும்னு கனவுல கூட காணாதன்னு சொல்றாரு. அப்படி அவர் பேசிக்கிட்டே நெகத்தை வெட்டிட்டு நெகக்கட்டரை வைக்கிறாரு. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ஜெயில இருந்து தப்பிக்கிற மாதிரி ஐடியா எனக்கு இல்லைன்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அங்கிருந்து போயிடுறான். அப்படி போனதுக்கு அப்புறமா அதுல ரெண்டு நகைக்கட்டர் இருந்துச்சு. பார்த்தா ஒரே ஒரு நகைக்கட்டர் மட்டும் தான் இருக்கு. எங்க மத்த நகைக்கட்டர்னு சொல்லி பார்த்தா அதை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ திருடிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த நகைக்கட்டரை கொண்டு வந்து ஒரு பைபிள்ல வைக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே குளிச்சுக்க இருக்காங்க. அப்படி குளிச்சுக்க இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ வரான். வந்தவன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட வம்பு வளர்க்கறதுக்காக வரும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனை அடி அடின்னு அடிச்சு அவனோட வாயிலே ஒரு சோப்பை சொருகிறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருமே பிளே கிரவுண்ட்ல விளையாண்டுக்கு இருக்காங்க. அப்படி விளையாண்டுக்கு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தர் தன்னை தானே வரைஞ்சிக்கு இருக்காரு. இதை பார்த்து நம்ம ஹீரோ சொல்றான், நீங்க உங்களை தத்ரூபமா வரைஞ்சிருக்கீங்க, ஆனா உங்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு பூவே இல்லை, எதுக்காக இந்த பூவை வரைஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, இந்த பூ தான் என்னோட சந்தோஷம், அதாவது இந்த மாதிரி டிராயிங் வரைகிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அதுதான் என்னோட சந்தோஷம், அதனால தான் இப்படி ஒரு பூவை வரைஞ்சிருக்கேன்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் அப்படியான்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அங்க இருக்க ஒரு பிளாக் ஆப்பிரிக்கன் கூட பேசிக்கிருக்காரு. அதாவது அவர் கூட பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ க்ளோஸ் ஆகிடுறான். அதனால நம்ம ஹீரோ கேட்கிற, அந்த ஜெயில பல வருஷமா நீங்க இருக்கீங்க, இந்த ஜெயில இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது சொல்றீங்களான்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த ஜெயில இருந்து தப்பிக்கணுங்கிற எண்ணத்தை நீ குழி தோண்டி புதைச்சிரு, இந்த ஜெயில இருந்தெல்லாம் தப்பிக்க முடியாது, இந்த ஜெயில் பார்த்தோன்னா ஒரு தீவுக்குள்ள இருக்கு, இந்த தீவுல பார்த்தோன்னா எக்கச்சக்கமான போலீஸ்காரவங்க இருக்காங்க, இவங்கள்ட்ட எல்லாம் இருந்து நீ தப்பிச்சதுக்கு அப்புறமா அந்த தீவை தாண்டி போறதுக்கு இந்த கடலை நீ தாண்டணும், இந்த கடலை எப்படி நீ தாண்டி போவ, கடல்ல நீ காலை வச்ச உடனே உறைஞ்சி செத்துருவன்னு சொல்றாரு.
இதை கேட்ட நம்ம ஹீரோவும் அதையும் நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ நடந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ வரான். வந்தவன் பாத்தீங்கன்னா ஒரு கத்தியை வச்சு நம்ம ஹீரோவை குத்தலான்னு சொல்லி வரும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த மற்ற போலீஸ்காரவங்க அந்த இடத்துல வந்துடுறாங்க. வந்தவங்க பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே பிடிச்சிடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், என்ன எதுக்காக பிடிக்கிறீங்க, அவன் தான் என் கூட சண்டைக்கு வந்தான்னு சொல்றான். இதை கேட்டு அவங்க பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாம நம்ம ஹீரோவையும் அவனையும் பிடிச்சி கொண்டு போய் அங்க இருக்க ஒரு ரூம்ல போடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரி வரைக்கும் தண்ணி அடிச்சு இவங்க ரெண்டு பேருக்குமே டார்ச்சர் பண்றாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் நம்ம ஹீரோ ரொம்ப டயர்டா வரான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருமே பிளே கிரவுண்ட்ல விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அந்த இடத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கான். இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வார்டனை காட்டுறாங்க. அந்த வார்டன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க செல் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரும்போது அவரோட நெகக்கட்டர் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு செல்லுக்குள்ள விழுந்துருது. அதனால அந்த நெகக்கட்டர் எடுக்கிறதுக்காக அந்த செல்லுக்குள்ள போறாரு. அப்படி போனா அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிராயிங் இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த வயசானவர் நிறைய டிராயிங்கை வரைஞ்சி வச்சிருக்காரு. இதை பார்த்து அந்த வார்டன் இவன் இந்த மாதிரி நிறைய டிராயிங் வரைஞ்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு சொல்லிட்டு அந்த வார்டன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு போலீஸ்காரரை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த இடத்துல ஒருத்தன் டிராயிங் வரைஞ்சிக்க இருக்கான், அவனை நீ டிராயிங் வரைய வேணாம்னு சொல்லு, அவனோட டிராயிங் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துருன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த போலீஸ்காரர் பாத்தீங்கன்னா அந்த வயசானவர் வரைஞ்சிருக்க அந்த டிராயிங் எல்லாத்தையுமே எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப அந்த வயசானவர் சொல்றாரு, எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, இனிமே உங்களை டிராயிங் வரைய வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு. இதை கேட்ட அந்த வயசானவர் பாத்தீங்கன்னா ரொம்பவே சோகமாகிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது இந்த வயசானவர் பாத்தீங்கன்னா ரொம்பவே சோகமா போக ஆரம்பிக்கிறாரு. இதை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ நோட் பண்றான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த வயசானவர் நம்ம ஹீரோவோட ட்ரெஸ்ல எதையோ வச்சுட்டு ஒர்க் பண்றதுக்காக அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பாத்துக்கு இருக்காங்க. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வயசானவர் அங்க இருக்க ஒரு போலீஸ்காரரை இங்க வான்னு சொல்லி கூப்பிடுறாரு. இதை பார்த்து இந்த போலீஸ்காரர் என்னாச்சுன்னு சொல்லிட்டு அங்க போகும்போது உடனே இந்த வயசானவர் பாத்தீங்கன்னா கோடாரி எடுத்து அவரோட விரல்களை வெட்டிடுறாரு. இதை பார்த்து அந்த போலீஸ்காரர் மயங்கிடுறாரு. அதாவது இந்த வயசானவர் எதுக்காக இப்படி பண்ணிருப்பாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு டிராயிங் வரைய வேணாம் தானே சொல்லியிருப்பாங்க, அதனால இந்த விரல் என்னத்துக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்காரு. அதுக்கப்புறமா அங்க வந்த போலீஸ்காரவங்க பாத்தீங்கன்னா மருந்து கட்டுறதுக்காக அந்த வயசானவர் அங்கிருந்து கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ எதுவுமே புரியாம பாத்துக்க இருக்கான். அப்படியே அவனோட பாக்கெட்டுக்குள்ள கையை விடும்போது நம்ம ஹீரோவோட பாக்கெட்ல பாத்தீங்கன்னா ஒரு பூ இருக்கு. அதாவது அந்த வயசானவர் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு, என்னோட சந்தோஷமே இந்த டிராயிங் தான், அதனால தான் அந்த பூவை நான் வரைஞ்சிருப்பேன்னு சொல்லியிருப்பாரு. அதாவது அவரோட சந்தோஷம் அவரை விட்டு போயிருச்சுங்கிறத காமிக்கிறதுக்காக அந்த பூவை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட பாக்கெட்ல வச்சிருக்காரு. இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு ரொம்ப கோவம் வருது. ஆனா போலீஸ்காரங்களை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனோட செல்லுல ரொம்ப சோகமா இருக்கும்போது அங்க இருக்க ஒரு கம்பி வழியா பாத்தீங்கன்னா ஒரு கரப்பாம்பூச்சி வருது. இதை பார்த்து நம்ம ஹீரோ அந்த கரப்பாம்பூச்சி எப்படி வந்திருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அந்த கரப்பாம்பூச்சி வெளியில இருந்தா வந்திருக்கும், கண்டிப்பா இது வழியா போனா வெளியில போலாங்கிறத நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பைபிளுக்குள்ள வச்சிருந்த அந்த நேக்கட்டர் எடுத்து அப்படியே பாத்தீங்கன்னா அந்த காங்கிரீட்டை தோண்ட ஆரம்பிக்கிறான். காங்கிரீட்டும் பாத்தீங்கன்னா ஈஸியா தோண்டப்படுது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்க கடலுக்கு நடுவுல ஒரு தீவுல தான் இருக்காங்க. கடல் காத்தெல்லாம் பட்டு அந்த காங்கிரீட் பாத்தீங்கன்னா ரொம்ப வீக்கா இருக்கு. இதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவால அந்த நெகக்கட்டர் மூலியமா அந்த காங்கிரீட்டை தோண்ட முடியுது.
அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா போலீஸ்காரர் வராரு. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பைபிள் படிக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுறான். இதனால அந்த போலீஸ்காரரும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. எப்படியோ பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது எல்லாருமே பாத்தீங்கன்னா சாப்பிட்டுக்கு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுக்கு இருக்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், நான் தப்பிச்சு போறதுக்காக ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டேன். அப்ப அவங்க சொல்றாங்க என்ன வழின்னு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், நான் இப்பவே நேக்கட்டர் மூலியமா அந்த இடத்துல சின்னதா ஒரு பள்ளத்தை தோண்ட ஆரம்பிச்சிட்டேன், கூடிய சீக்கிரமா நான் ஒரு பெரிய பள்ளத்தை தோண்டிடுவேன்னு சொல்றான். இதை கேட்ட அங்க இருந்த ரெண்டு பேர் சொல்றாங்க, நீ அந்த பள்ளத்தை தோண்டிடுவ, அதுக்கப்புறம் அந்த இடத்துல போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட பக்கத்துல இருந்தவன் சொல்றான், அதுக்காக தான் நம்ம டம்மியான ஒரு பொம்மையை ரெடி பண்ண போறோம், டம்மியா நம்ம ஒரு பொம்மையை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா போலீஸ்காரவங்க நம்மளை கவனிக்க மாட்டாங்கன்னு சொல்றான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் சூப்பரான ஐடியான்னு சொல்றான். அதாவது இந்த ரெண்டு பேரும் யாருன்னு சொல்லி பார்த்தா இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ ஜெயில இருக்கும்போது அதே ஜெயில பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே இருந்திருப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு தான் அவங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறமா பக்கத்துல இருந்தவன் சொல்றான், சரி நீங்க டம்மி பொம்மையை ரெடி பண்ணிட்டீங்க, இந்த ஜெயில இருந்தும் தப்பிச்சிட்டீங்க, அதுக்கப்புறமா அந்த கடலை தாண்டி எப்படி போவீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், அதுக்கு தான் உன்னோட உதவி தேவைப்படுது, நீ ஒர்க் பண்ற இடத்துல இருந்து போலீஸ்காரங்களோட ரெயின் கோட் எல்லாத்தையுமே திருடிரு, அதுக்கப்புறம் இந்த ரெயின் கோட்டை வச்சு நம்ம ஒரு படகை ரெடி பண்ணுவோம்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே சூப்பரா அவங்களோட ஐடியாஸை சொல்லிக்கு இருக்காங்க. இப்படி இவங்க அந்த இடத்துல பேசிக்க இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ வரான். வந்து அவன் சொல்றான், உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்டா, உன்னை என்ன பண்றேன் பாருடான்னு சொல்லி இருக்கும்போது அந்த இடத்துல அந்த போலீஸ்காரவங்க அந்த சைக்கோவை அங்கிருந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே செல்லுல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த நேக்கட்டரை வச்சு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த காங்கிரீட்டை தோண்ட ஆரம்பிக்கிறான். இப்படி தோண்டுனால அவனோட கையில எல்லாம் பாத்தீங்கன்னா சில பல கீறல்கள் விழுந்துருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம ஹீரோ சாப்பிட இருக்கும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த கரண்டியை பாக்குறான். அந்த கரண்டியை பார்த்தோன்னா நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஐடியா வருது. அதனால நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த கரண்டியை திருடிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அங்க இருக்க ஒரு வயசானவர்கிட்ட சொல்றான், எனக்கு நீங்க ஒரு சின்ன உதவி செய்றீங்களா, நீங்க ஒர்க் பண்ற இடத்துல இருந்து தீக்குச்சிகள் திருடி தர முடியுமான்னு சொல்லி கேட்கறான். அப்ப அந்த வயசானவரும் சரின்னு சொல்றாரு. இப்படியே பாத்தீங்கன்னா இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ செல்லுல இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பிளாக் ஆப்பிரிக்கன் பாத்தீங்கன்னா புக்கெல்லாம் எடுத்துட்டு வராரு. அப்படி வரும்போது நம்ம ஹீரோ சொல்றான், இந்த ஜெயில இருந்து தப்பிக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா போட்டுட்டேன், எனக்கு நீங்க வெல்டிங் பண்றதுக்கு சில கம்பிகள் தர முடியுமான்னு சொல்லி கேட்கறேன். இதை கேட்டு அவர் சொல்றாரு, இந்த ஜெயில இருந்து தப்பிக்க போறியா, அதெல்லாம் நடக்காது, இருந்தாலும் உன்னை பார்த்தா எனக்கு உதவி பண்ணணும்னு தோணுது, அதனால நான் உனக்கு உதவி பண்றேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா ரொம்ப நிம்மதியா இருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ கேட்ட மாதிரியே பாத்தீங்கன்னா தீக்குச்சிகளை அந்த கம்பி மூலியமா பாஸ் பண்றாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா தீக்குச்சிகளுமே நம்ம ஹீரோக்கு கிடைச்சிருது. கிடைச்சி அந்த தீக்குச்சிகளை பாத்தீங்கன்னா ஒன்னா எடுக்கிறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நேக்கட்டர்ல கத்தி மாதிரி இருக்கும் பாத்தீங்களா ஒரு பகுதி, அதையும் கரண்டையும் பாத்தீங்கன்னா ஒன்னா வச்சு அப்படியே பாத்தீங்கன்னா வெல்டிங் கம்பி எல்லாத்தையுமே வச்சு அந்த தீக்குச்சியை பத்த வச்சு சூப்பராகவே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வெல்டிங் பண்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வெல்டிங் பண்ணும்போது வரும் பாத்தீங்களா அந்த தீஞ்ச புகை, அந்த தீஞ்ச புகையோட வாசனையை வச்சு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா போலீஸ்காரர் வராரு. வந்து அவர் கேட்கிறாரு, இங்க தீஞ்ச நாத்தம் ஏதோ அடிக்குது, தீப்பெட்டியில எதுவும் தீ பத்த வைக்கிறியான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், அப்படியெல்லாம் இல்ல, யாரோ ஸ்மோக் பண்றாங்கன்னு சொல்றான். இதை கேட்ட அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, நான் இருக்க இடத்துல யாரு ஸ்மோக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவர் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறாரு.
அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா வெல்டிங் பண்ணி வச்ச அந்த கம்பி எடுத்து அப்படியே பாத்தீங்கன்னா அந்த காங்கிரீட்டை தோண்ட ஆரம்பிக்கிறான். இப்படி நம்ம ஹீரோ வெல்டிங் பண்ணனால நம்ம ஹீரோவால பாத்தீங்கன்னா ஈஸியா அந்த காங்கிரீட்டை தோண்ட முடியுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு சல்லடை கம்பி இருக்கு. அந்த கம்பியை பாத்தீங்கன்னா வெட்டுறதுக்கு கூர்மையான ஒரு ஆயுதம் வேணும். அதனால நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன் ஒர்க் பண்ற இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளேடை திருடிட்டு வரான். அப்படி வரும்போது அங்க பாத்தீங்கன்னா எலராம் அடிக்க ஆரம்பிக்குது. இதனால அங்க இருக்க போலீஸ்காரர் நீ கையில என்னத்தடா வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், சேவ் பண்றதுக்காக அதை நான் எடுத்துட்டு வந்தேன்னு. அப்ப அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, உன்ன மாதிரி கைதிக்கு எதுக்காக இதை எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் பாத்தீங்கன்னா அதை வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா செல்லுக்கு வந்துடுறான். அப்படி வந்ததுக்கப்புறமா அவனோட ஷூல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளேடை எடுக்கிறான். அதாவது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா வரும்போதே ரெண்டு பிளேடை எடுத்துட்டு வந்திருப்பான். அதுல ஒரு பிளேடை தான் அந்த போலீஸ்காரர் வாங்கியிருப்பாரு. அதுக்கப்புறம் எடுத்து அந்த பிளேடை வச்சு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த கம்பியை பாத்தீங்கன்னா கட் பண்ண ஆரம்பிக்கிறான். கடைசியா பாத்தீங்கன்னா அந்த கம்பியுமே கட் பண்ணி இவனோட தலை போற அளவுக்கு ஒரு ஓட்டையை ரெடி பண்ணிடுறான். இப்படியே நாளடைவுல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு பக்கம் தோண்ட அவங்க ஒரு பக்கம் தோண்டிக்கு இருக்காங்க. கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த டனலை சூப்பராகவே தோண்டி முடிச்சிடுறான். அதுக்கப்புறம் என்ன, டம்மியா இவங்க ஒரு பொம்மையை ரெடி பண்ணணும். அதனால நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன் தோண்டி வச்சு அந்த சிமெண்ட் கழிவுகள்லாம் வச்சு பாத்தீங்கன்னா பொம்மை மாதிரி ஒன்று ரெடி பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் போலீஸ்காரங்கள்ட்ட பாத்தீங்கன்னா டிராயிங் பண்ணணும்னு சொல்லிட்டு பெயிண்டிங்கும் கார்ட்போர்ட் மட்டையும் வாங்கியிருப்பாங்க. அதை வச்சு பாத்தீங்கன்னா அந்த சிமெண்ட் மேல பாத்தீங்கன்னா அந்த கார்ட்போர்டை ஒட்டி இப்படியே பாத்தீங்கன்னா பொம்மை மாதிரி ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா பெயிண்டிங் எல்லாம் பண்ணி சூப்பராகவே ஒரு டம்மி பொம்மையை ரெடி பண்ணிடுறாங்க. அந்த பொம்மை மேல பாத்தீங்கன்னா தலையில முடி கூட இருக்கு. அந்த முடியை கூட பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சில ஒர்க் பண்றவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருப்பான். அதுக்கப்புறம் அந்த டம்மி பொம்மையை நம்ம ஹீரோ ரெடி பண்ணிட்டான். இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த டனல் வழியா நம்ம ஹீரோ போனதுக்கு அப்புறமா அந்த டனலை கவர் பண்றதுக்கு போலியான ஒரு செவுரை உருவாக்கணும். அதனால நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு கார்ட்போர்டை வச்சு அப்படியே பாத்தீங்கன்னா அதுக்கு பெயிண்ட் எல்லாம் பண்ணி சூப்பராகவே போலியான ஒரு செவுரை ரெடி பண்ணிடுறான். அதுக்கப்புறமா அந்த ஓட்ட வழியா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ போறான். அப்படி போன நம்ம ஹீரோ அந்த மேல் பகுதியில தான் இவங்க தப்பிச்சு போகணும். அதனால அந்த இடத்துக்கு போகும்போது அங்க பாத்தீங்கன்னா ஒரு கம்பி இருக்கு. அந்த கம்பியை தாண்டி நம்ம ஹீரோ போனா தான் இந்த ஜெயில இருந்து தப்பிக்க முடியும். அதனால நம்ம ஹீரோ அந்த கம்பியை பாஞ்சி பிடிக்கலாம்னு சொல்லி பாக்குறான். அந்த கம்பி ரொம்ப ஹைட்டா இருக்கு. அதனால நம்ம ஹீரோ அவனோட நண்பர்கள்ட்ட சொல்றான், நான் அது வழியா ஓட்ட போட்டு அந்த பக்கமா போயிட்டேன், ஆனா நம்ம தப்பிச்சு போகணும்னா அங்க இருக்க ஒரு கம்பியை தாண்டணும், அந்த கம்பி எனக்கு எட்ட மாட்டேங்குதுன்னு சொல்றான். இதை கேட்ட நம்ம ஹீரோவோட நண்பன் சொல்றான், நானும் டனலை சூப்பராகவே தோண்டி முடிச்சிட்டேன், இன்னைக்கு நானும் கூட வரேன், நம்ம அந்த கம்பியை தாண்டி போவோம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனோட நண்பனும் பாத்தீங்கன்னா அந்த டனல் மூலியமா போயிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவன் மேல ஏறி அப்படியே மேல இருக்க அந்த கம்பி மேல போயிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ சொல்றான், இதை நம்ம தாண்டணும்னா இந்த கம்பியை நம்ம கட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ அங்க இருக்க ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு கட் பண்றதுக்காக ஒரு பிளேடு வேணும், நீங்க ஒர்க் பண்ற இடத்துல இருந்து ஒரு பிளேடும் ஒரு பேட்டரியும் கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நீ கட் பண்றதுக்கு ட்ரில்லர் இல்லாம என்ன பண்ணுவேன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், அதுக்கு நான் வேற ஒரு வழி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அங்க இருக்க ஒரு ஃபேனை பாக்குறான். அதுக்கப்புறமா அந்த ஃபேனையும் பாத்தீங்கன்னா திருடிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அந்த டனல் வழியா போயிட்டு அந்த ஃபேன்ல இருக்க சின்ன சின்ன பாகங்கள் எல்லாத்தையுமே உடைச்சிட்டு நம்ம ஹீரோக்கு கிடைச்ச அந்த பிளேடை செட் பண்ணி அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பேட்டரியும் செட் பண்ணி நம்ம ஹீரோவும் அவனோட நண்பனும் பாத்தீங்கன்னா அதுல இருக்க ஒரு கம்பியை பாத்தீங்கன்னா கட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த போலீஸ்காரர் ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு அங்க நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம ஹீரோ அந்த கம்பியை கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அங்க இருக்க நட்டை எல்லாத்தையுமே லூஸ் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரர் என்னாச்சுன்னு சொல்லிட்டு வந்து பாக்குறாரு. பார்த்தா அது கடையிலே நம்ம ஹீரோவும் அவனோட நண்பனும் வேலையை முடிச்சுட்டு அவங்களோட இடத்துல வந்து இருக்காங்க.
இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா எல்லாருமே பாத்தீங்கன்னா சினிமா பாத்துக்க இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ அவனோட நண்பர்கள்ட்ட சொல்றான், நம்ம எல்லா வேலையுமே கணக்கச்சிதமா முடிச்சிட்டோம், இப்போ நம்ம தப்பிச்சு போறதுக்கு அந்த ரெயின் கோட் வேணும், அந்த ரெயின் கோட்டை நீ எடுத்துட்டியான்னு சொல்லி நம்ம ஹீரோ கேக்குறான். அப்ப அவன் சொல்றான் எல்லாமே சரியா போய்க்கு இருக்குன்னு சொல்றான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ராத்திரியாவது செல்லுல எல்லாருமே அமைதியா இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த வார்டன் வராரு. வந்தவரு இவனை செக் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட பெட் எல்லாத்தையுமே அங்க இருந்து எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த செக் பண்ணிட்டு அங்க இருக்க சூகேஸை எடுக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோ ஓட்ட போட்டு வச்சிருந்தான் பாத்தீங்கன்னா டனலு, அதுக்கு பின்னாடி அந்த போலியான செவுரு தான் இருக்கு. இதை பார்த்து அவரால் பாத்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறமா அவரு சொல்றாரு, நீ ஏதோ இங்க பண்ற, நான் என்னன்னு தான் என்னால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, கொஞ்ச நாளாவே இவனும் பக்கத்துல இருக்கணும் ராத்திரி வரைக்கும் பேசிக்கிருக்காங்க, என்னவோ நடக்க போகுதுன்னு சொல்றான். அப்ப வார்டன் சொல்றாரு, அப்படின்னா இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு இவங்க ரெண்டு பேருமே மாத்திருன்னு சொல்றாரு. இப்படியே அடுத்த நாள் பாத்தீங்கன்னா எல்லாருமே பிளே கிரவுண்ட்ல விளையாண்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோவும் அங்க பேசிக்க இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ வரான். வந்த அந்த சைக்கோ பாத்தீங்கன்னா ஒரு கத்தியை வச்சு நம்ம ஹீரோவை குத்தலான்னு சொல்லி வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த புக் போடுறவர் வந்து என்ன பண்றதுக்காக போற, நடந்த பிரச்சனை எல்லாம் போதலையா, இந்த கத்தியை எடுத்துட்டு போற, அதே கத்தியை வச்சு ஒன்னதான் அவன் குத்துவான், இங்க இருந்து போன்னு சொல்லிட்டு அந்த சைக்கோவை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட நண்பன் காப்பாத்திடுறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராத்திரியாவது நம்ம ஹீரோவும் எல்லாருமே போற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா போலீஸ்காரவங்க எல்லாம் அந்த பக்கமா ரவுண்ட்ஸ் போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த டம்மி பொம்மையை வச்சுட்டு இப்படியே பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த டனல் வழியா வராங்க. கடைசியா பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த கம்பி மேல ஏறி சூப்பராகவே அந்த பில்டிங்கோட மேல் பகுதிக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்தா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பிளாஷ் லைட் அடிச்சு செக் பண்ணிக்கிருக்காங்க. அதுல எல்லாம் எஸ் ஆகி பாத்தீங்கன்னா அவங்க தப்பிச்சு போய்க்கிருக்காங்க. இப்படியே பாத்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள ஒரு கைதியை காட்டுறாங்க. அதாவது நம்ம ஹீரோவோட டீம்ல இருந்த ஒருத்தன் தான் அவன். அவன் பாத்தீங்கன்னா தப்பிச்சு போக தைரியம் இல்லாம அப்படியே பயந்துகிட்டு அழுதுகிட்டு இருக்கான். இதை பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு போலீஸ்காரர் பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கமா போறாரு. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அவனோட நண்பர்களும் சேர்ந்து அங்க இருக்க ஒரு கம்பி மேல ஏறி அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஜெயில இருந்தும் தப்பிச்சிடுறாங்க. இப்படியே இந்த பக்கம் அந்த செல்லுல இருந்தவனை காட்டுறாங்க. அவன் பாத்தீங்கன்னா நானும் தப்பிச்சு போறேன்டான்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அவன் இந்த ஓட்ட வழியா வந்து அவனும் பாத்தீங்கன்னா தப்பிச்சு போறதுக்காக வாரான். அப்படி வந்தா அங்க பாத்தீங்கன்னா அந்த கம்பி இருக்கு. அந்த கம்பியை பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இருந்தா தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணி அப்படியே அந்த கம்பியை தாண்டி போக முடியும். இவன் மட்டும் தனியா இருக்கனால அப்படியே எட்டி எட்டி அந்த கம்பியை பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிருக்கான். அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோவையும் அவனோட நண்பர்களையும் காட்டுறாங்க. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த ஜெயில இருந்து தப்பிச்சு அப்படியே பாத்தீங்கன்னா தீவோட கரைக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ சொல்றான், எடுங்க அந்த ரெயின் கோட்டைன்னு சொல்லிட்டு அந்த ரெயின் கோட்டை எடுத்து ஒவ்வொருத்தவங்களும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கமா ஊத ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா அந்த ரெயின் கோட்டை வச்சு ஒரு படகு மாதிரி ஒண்ணு செஞ்சு அந்த ஜெயில இருந்து பாத்தீங்கன்னா தப்பிச்சு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா தப்பிச்சு போக முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா இருக்கான்ப்பா. அந்த இடத்துல அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, என்ன உன்னோட நண்பர்கள் இவ்வளவு நேரம் தூங்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் பாத்தீங்கன்னா செல்ல ஓபன் பண்ணிட்டு எந்திரிங்கடான்னு சொல்லிட்டு அப்படியே தலையை பிடிச்சி இழுக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா டம்மி பொம்மை விழுக்குது. இதை பார்த்தோன்னு அந்த போலீஸ்காரர் அங்க இருக்க போலீஸ்காரங்களுக்கெல்லாம் அந்த விஷயத்தை சொன்னதுக்கு அப்புறமா எல்லா போலீஸ்காரங்களும் பாத்தீங்கன்னா கைதிகள் தப்பிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர் மூலியமா தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல இருந்த வார்டன் சொல்றாரு, இவனுங்க எப்படி தப்பிச்சு போயிருக்க முடியும், தப்பிச்சு போனதுக்கான எந்த ஒரு தடையுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் மண்டையை பிச்சுக்க இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பூ ஒன்று இருக்கு. அதாவது இந்த பூவை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டிராயிங் வரைஞ்சிருப்பாரு பார்த்தீங்களா, அவரோட சந்தோஷம் தான் இந்த பூன்னு சொல்லியிருப்பாரு. அவரை கூட பார்த்தீங்கன்னா டிராயிங் வரைய விடாம பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ எதிர்த்து கேள்வி கேட்டிருப்பான். அதனால நாங்கள் தப்பிச்சிட்டோம்னு சொல்றதுக்காக நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பூவை அந்த இடத்துல வச்சிருக்கான். இதை பார்த்து அந்த வார்டன் இவனுங்க தப்பிச்சிட்டாங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா பிரச்சனை ஆகிரும்னு சொல்லிட்டு அந்த வார்டன் பார்த்தீங்கன்னா அங்க இருக்க போலீஸ்காரரை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த ஜெயில விட்டெல்லாம் அவங்களால தப்பிச்சிருக்க முடியாது, கண்டிப்பா கடல்ல தான் மூழ்கி இறந்து கிடப்பாங்க, அவங்க மூணு பேரும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் எழுதுன்னு சொல்றாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. அதாவது இந்த கதை பாத்தீங்கன்னா உண்மையிலே நடந்த ஒரு சம்பவம் தான். அதாவது இப்படி ஒரு தீவுல இருக்க ஒரு ஜெயில இருந்து பாத்தீங்கன்னா மூணு பேர் தப்பிச்சிருக்காங்க. அப்படி தப்பிச்சவங்களை பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்களால கண்டே பிடிக்க முடியல. அப்படி உண்மையா நடந்த சம்பவத்தை வச்சு தான் இந்த படத்தையே எடுத்திருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.